யார் விசாரணை அதிகாரி என்றால் ஒரு டிஎஸ்பி ஏழாவது ஆண்டு பாதிக்கப்பட்ட இந்த குடும்பங்கள் இன்னும் ஏழு ஆண்டுகள் காத்திருக்கணுமா சாத்தாங்குளத்தில் அவர்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் விசாரணை சிபிசிஐடி செய்த பிறகு அதை எடுத்து எண்பத்தி எட்டாவது நாள் தான் சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணார்கள் சிபிஐ ஒப்படைக்க முடிவு செய்யக்கூடிய தருணத்தில் தலையீடு செய்து தமிழகத்தில் ஏற்கனவே இதே நீதிமன்றம் பல வழக்குகள் சிபிஐ ஒப்படைத்து இன்று ஸ்டெர்லைட் வழக்கு ஏழாவது ஆண்டு விசாரணை ஏழாவது ஆண்டு விசாரணை இருக்கு மூன்று நீதிபதிகள் மாறி இருக்கிறார்கள் சாட்சியங்களுடைய நிலைமையை பாருங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய நிலைமையை பாருங்கள் கொலை செய்யப்பட்டவர் அஜித் குமார் அந்த குடும்பத்திற்கு எல்லாம் செய்ய வேண்டும் ஆனால் அதே அளவு அதே நேரம் சித்திரவதையால் கொடூர சித்திரவதையால் அந்த வாகனத்தில் ஸ்பெஷல் டீம் வாகனத்தில் இருந்து முழு இரவு வாகனத்திலே இருந்தவர் முழு நாடும் இருந்தவர் அருண் என்று மறந்து விடாதீர்கள் இதில் எல்லா விசாரணையும் ஒரே வாரத்தில் முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கே தெரியும் அந்த திருப்பண திருப்பவன போலீஸ் ஸ்டேஷன் செவுத்துலேயே நீங்கள் அப்படியே அட்டை போட்ட மாதிரி உட்காந்துருந்தீங்க எல்லாரும் நீங்கள் பார்க்குறத விட நான் பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா சாட்சியும் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள்னு அதனால் சாட்சி விசாரணைலாம் முடிஞ்சிருச்சு ஃபரென்சிக் டிபார்ட்மெண்ட் இருந்து டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும் அதுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது நிக்கிதா கும்பிடுறேங்க நிக்கிதா வந்து இனிமே நீங்க யாரும் என்ன வந்து நிக்கிதா நிக்கிதான்னு துயரம் பண்ணாதீங்க சிபிஐ போய் நிக்கிதா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுங்க அந்த வழக்கு திரி நாட்டும் நிக்கிதா வழக்கு சிபிஐக்கு போனது எனக்கு இந்த வழக்கு போனது கூட பிரச்சனை இல்லை நிக்கிதா வழக்கு அங்க போனதான் எனக்கு ரொம்ப திருப்தி வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது

நீதிமன்றம் நீதி உயர் நீதிமன்றம் நியமனம் செய்த மாவட்ட நீதிபதி அளித்த அறிக்கையை பல நிமிடங்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள் அதில் மறந்துவிட வேண்டாம் சாட்சி அளித்தவர்கள் எல்லாம் பத்தொன்பது இருபது இருபத்தஞ்சு பக்கம் சாட்சி அளித்தார்கள் என்று மறந்து விட வேண்டாம் இதாக நடந்தது அதை படித்தவுடன் அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஏஜி ஜி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அஜ்மல் கான் அவர்கள் அரசு ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐடம் ஒப்படைத்து விட்டது அதற்கான ஆணை கசட்டில் வந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டு அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தயார் பண்ணி கொடுத்தார்கள் அவர்கள் சில தஸ்தாவேஜிகள் கொடுத்தார்கள் ஆனால் எப்பொழுதும் அரசு நடக்கக்கூடிய அதே வழிமுறையை பயன்படுத்தி மனுதாருக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் எங்களுக்கு நகலே கொடுக்கவில்லை என்பதை கூற விரும்புகிறேன் அஜ்வல்கான் கான் அவர்கள் ஆச்சரியப்பட்டு வழக்கறிஞரிடம் கேட்டார்கள் கொடுக்கவில்லையா என்று ஆனால் அரசு வழக்கறிஞர்கள் இதுவரை என்னிடம் கொடுக்கவே இல்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன் இதுதான் வெளிப்படைத்தன்மையான இருக்கக்கூடிய அரசினுடைய போக்கு என்பதை கூற விரும்புகிறேன் சிபிஐயிடம் ஒப்படைக்க முடிவு செய்யக்கூடிய தருணத்தில் தலையீடு செய்து தமிழகத்தில் ஏற்கனவே இதே நீதிமன்றம் பல வழக்குகள் சிபிஐ ஒப்படைத்து இன்று ஸ்டெர்லைட் வழக்கு ஏழாவது ஆண்டு விசாரணை ஏழாவது ஆண்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு யார் விசாரணை அதிகாரி என்றால் ஒரு டிஎஸ்பி ஏழாவது ஆண்டு பாதிக்கப்பட்ட இந்த குடும்பங்கள் இன்னும் ஏழு ஆண்டுகள் காத்திருக்கணுமா சாத்தாங்குளத்தில் அவர்கள் செய்த பிறகு அதை எடுத்து தாக்கல் பண்ணார்கள் ஒரு வெறும் விசாரணை சாத்தாங்க நடந்திருக்கு மூன்று நீதிபதிகள் மாறி இருக்கிறார்கள் சாட்சியங்களுடைய நிலைமையை பாருங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய நிலைமையை பாருங்கள் ஆனால் நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு சிபிஐ ஆனால் முப்பது நாட்களில் அதாவது இருபது எட்டு இருபத்தி அஞ்சுக்குள் நீங்கள் உங்களுடைய இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டளை இருக்கு இந்த நீதிமன்றம் நாம் அதை வலியுறுத்தியதன் காரணமாக இந்த கட்டளை வந்திருக்கு ரெஜிஸ்ட்ரார் ஜுடிஷியலிடம் அவர்கள் அனைத்து வாக்குமூலங்களையும் பெற்று டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுடைய முழுமையான அறிக்கையும் பெற்று வாக்குமூலங்களையும் பெற்று அவர் சேகரித்த எல்லா சாட்சியங்களையும் சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள் எங்கள் சைடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக அனைத்து சாட்சிகளுக்கும் சாட்சிகள் ஸ்கீம் கீழ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இருக்கிறோம் இப்பவும் கூறுகிறோம் திருப்போவனம் காவல் நிலையத்தில் சாட்சிகளை அழைக்கிறார்கள் அவர்களுக்கு திருப்போவனம் காவல் நிலையத்தில் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் சாட்சிகள் எங்களுக்கு இருக்கு இல்லைன்னு சொல்ல அதே மாதிரி நாங்கள் வலியுறுத்தி கேட்டது பாதிக்கப்பட்டவர் கொலை செய்யப்பட்டவர் அஜித் குமார் அந்த குடும்பத்திற்கு எல்லாம் செய்ய வேண்டும் ஆனால் அதே நேரம் சித்திரவதையால் கொடூர சித்திரவதையால் அந்த வாகனத்தில் ஸ்பெஷல் டீம் வாகனத்தில் இருந்து முழு இரவு வாகனத்திலே இருந்தவர் முழு நாளும் இருந்தவர் அருண் என்று மறந்து விடாதீர்கள் இப்பொழுது அரசு மருத்துவமனையில் இருக்கிறார் நேற்று என் முன் வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு வழக்கறிஞருடன் வந்தார் எனக்கு அவர் குரல் கேட்பதற்கே எனக்கு கண்ணீர் சிந்தியது ஆகவே அருண் பிரவீன் நவீன் இன்னும் ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் இருக்காரு அவருக்கு சாட்சி சொல்ல கூட தைரியம் இல்லை இவர்களுக்கும் அந்த வழக்கை கீழ் மட்டத்தில் இதுவரை முன்னின்று ஒரு மாவட்ட நீதிபதி இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும் மாவட்ட நீதிபதி விசாரணை செய்தார் என்றால் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்தார் என்றால் இந்த இரு வழக்கறிஞர் குமாரும் கார்த்திக் ராஜாவும் தான் காரணம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரியும் இவர்கள் தான் ஒரு வாரம் முழுவதாக சாட்சிகளை முன்னின்று கொண்டு சென்றார்கள் இவர்களுக்கும் இவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு மேற்பட்டவர்கள் இதில் தலையீடு செய்யாமல் எதுவும் நடந்திருக்காது இந்த ஸ்பெஷல் டீம்ல இருக்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு கஸ்டடி கொடுத்ததே இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் இது யாரும் மறைக்க முடியாது தமிழக அரசு வெற்றிகரமாக அதை மறைத்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள் இந்த ஸ்பெஷல் டீம் சண்முக சுந்தரம் டிஎஸ்பி மானாமுதரையுடைய ஸ்பெஷல் டீம் இதெல்லாம் மறைக்க முடியுமா ஆகவே தான் நாங்கள் சொல்றோம் யார் கட்டளையிட்டார்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்கான உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளும் கொடுத்திருக்கிறோம் மிக சிறப்பான தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் காம்பன்சேஷன் பொறுத்தவரை கண்டிப்பாக காம்பன்சேஷன் இதில் கொடுக்கணும்ன்ற மாற்று கருத்து நீதிபதிகளுக்கு கிடையாது அரசே முன் வந்து இது போன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் யோசித்து சொல்லுங்கள் என்று கேட்டார்கள் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் ஏஜி என்ற முறையில் மத்தியானம் ரெண்டே காலுக்கு நான் கூறுகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள் ஆகவே காம்பன்சேஷன் பொறுத்தவரை இது ரெண்டே காலுக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வழக்கு என்று கூற விரும்புகிறேன் சிபிசிஐடி இதில் வந்து முறையாக நடக்குமா நடக்காதா என்பதை தொடர்ந்து நீங்கள் கண்காணிக்க வேண்டிய பங்கு இருக்கு இது வழக்கறிஞருடைய பங்கு மட்டும் கிடையாது நீங்கள் கண்காணிக்க வேண்டிய பங்கு இருக்கு நீங்களும் பத்திரிகையாளரும் நாங்களும் இணைந்து கண்காணித்தால்தான் இது எத்தனை எத்தனை நாட்கள் ஆகும் என்பதை நாம் பார்த்து அடுத்த அமர்வுக்கு ரெண்டே வாழ்க்கை நாம் சந்தித்து காம்பன்சேஷன் சார்ந்து என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம் ஏ சிக்ஸ் ஏ சிக்ஸ் ஏ சிக்ஸ் அது நீதிமன்றம் கண்டிப்பாக கண்காணிக்குன்னு சொல்ல முப்பது நாள் அந்த கண்காணிக்கும்னு சொல்ல முப்பது நாட்களில் நீங்க ஃபைனல் ரிப்போர்ட் போடணும்னு சொன்னாங்க அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு தான் அர்த்தம் எஸ் இல்லைன்னா அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளார வர வேண்டியது இருக்கும் ஏங்க இதில் எல்லா விசாரணையும் ஒரே வாரத்தில் முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கே தெரியும் அந்த திருப்ப திருப்பன திருப்பவன க போலீஸ் ஸ்டேஷன் செவுத்துலேயே நீங்கள் அப்படியே அட்டை போட்ட மாதிரி உட்காந்துருந்தீங்க எல்லோரும் நீங்கள் பார்க்குறத விட நான் பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா சாட்சியும் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள்னு அதனால் சாட்சி விசாரணைலாம் முடிஞ்சிருச்சு ஃபரென்சிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும் அதுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது நிக்கிதாக்கு கும்பிடுறங்க நிக்கிதா வந்து இனிமே நீங்க யாரும் என்ன வந்து நிக்கிதா நிக்கிதான்னு துயரம் பண்ணாதீங்க சிபிஐ போய் நிக்கிதா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுங்க அந்த வழக்கு த்ரீ நாட்டும் நிக்கிதா வழக்கு சிபிஐக்கு போனது எனக்கு இந்த வழக்கு போனது கூட பிரச்சனை இல்லை நிக்கிதா வழக்கு அங்கே போனதான் எனக்கு ரொம்ப திருப்தி நமக்கு வராது காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் மட்ட அதிகாரிகள் கீழ் மட்ட அதிகாரிகள் இருக்காங்க ஏன் தமிழக அரசு நம்ப தயார் இல்லை என்று தான் நான் எடுத்து கூறினேன் வேற யாரும் கூறல நாங்கள் தான் கூறினோம் நீதிமன்றம் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கு ஆணை போட்டு நடக்கட்டும் நடக்கிறது கேட்டோம் அவங்க வந்து அதை சிபிஐக்கு விட்டுருவோம் நாங்கள் சிபிஐடைய லட்சணத்தை பாருங்க ஒன்னாம் தேதி ஆர்டர் பாஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு தேதி என்ன இன்னைக்கு தேதி எட்டு இது வரைக்கும் இன்னும் யார் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்னு கூட அவங்க போடல இதுதான் அவங்களுடைய ஸ்பீடு அவங்க ரொம்ப திறமையான ஒரு திறமையான துறைன்றதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது இந்த வழக்குக்கு ஓவர் திறமை இதான் சொல்றேன் நான் இந்த வழக்குக்கு ஓவர் திறமை இந்த வழக்குக்கு ஒரு நல்ல இன்ஸ்பெக்டர் ஒரு நல்ல டிஎஸ்பி கிட்ட குடிச்சிங்கன்னா

அதை தாண்டி நரங்கத்துல பேசுறது சரியா இருக்காது அங்க போய் பாருங்க சாட்சிகளுக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களே சொல்லிடுவாங்க தனியா கேளுங்க சாட்சிக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிடுவாங்க நன்றி